அந்த கடல் கடந்து வணிகம் செய்யக்கூடிய நாட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புயல்லையும் மழையிலையும் தத்தளிச்சு போய் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே இருந்தது. இன்னைக்கு வந்து விமானம் இருக்கு, கப்பல் இருக்கு, எல்லாமே இன்னைக்கு சௌரியம் ஆயிருச்சு நிறைய. ஆனால் அன்றைய காலகட்டத்துல திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு ஔவையார் சொல்லிட்டாங்க. ஆனால் இருப்பினும் கடல் கடந்து போறவங்க திரும்பி வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்துட்டே இருக்கும். இப்ப இந்தியான்னு வச்சுக்கலாம் ஒரு உதாரணத்திற்கு. இப்ப இந்தியா இருக்கு. இந்த இந்தியாவுக்கு இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லா கடல், கீழையும் கடல், இந்த பக்கமும் கடல். அதாவது இந்தியாவுடைய கிழக்கு பகுதி முழுவதுமே கடல் தான். சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நாடுகள் இருக்கு, அதுக்கு தாண்டி முழுவதுமே என்னங்க கடல் தான். இந்த மேற்கு பகுதியில கடல் இருக்கு, இருப்பினும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் மற்ற நாடுகளும் இருக்குங்க. இந்த பக்கம் சொல்ல போறது கடலும் இருக்கு, அதே சமயத்துல கடல் குறைவா இருக்கு, நாடுகள் அதிகமா இருக்கு, மேற்கு சைட்ல தொடர்ச்சி மலைகள் அதிகமா இருக்கு, மேற்கு மலைகள். அப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் தான் என்ன இருக்குங்க, கடல் அதிகமா இருக்கு. இந்த பகுதி தாழ்ந்து இருக்கு. ஏன்னா தாழ்ந்தனால தானே கடல் தண்ணி எல்லாமே தாழ்ந்த இடத்துல தானே அதிகமா இருக்கும். அதனாலதான் தெற்கு தெற்கு பக்கம் போகாத, போனா மரணம், தெற்கு பக்கம் போனா மரணம், தெற்கு பக்கம் போகாதன்னு சொல்லி சொன்னதுக்கெல்லாம் காரணம் இதுதான், வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க இருக்கும்போது தெற்கு பக்கம் போனா என்னது, இது தாழ்ந்த பகுதி, நீரை சார்ந்த பகுதி. அந்த நீரை சார்ந்த பகுதியில அன்னைக்கெல்லாம் பெரிய சௌகரியம் எல்லாம் இல்லை, அன்னைக்கு பெரிய உபகரணங்கள்லாம் கிடையாது. இன்றைக்கு மாதிரி விமானம் அல்லது கப்பல் இதெல்லாம் கிடையாது. அதனால தெற்கு பக்கம் போனாவே மரணம்னு கருதுனாங்க. அதனால தெற்கு பக்கம் போக வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க, கடல் அதிகமா இருக்கிறதுனால, ரொம்ப தாழ்வான பகுதி. அதனால என்ன பண்ணாங்க, தெற்கு பக்கத்தை ரொம்ப உயர்த்தி கட்டினாங்க செவர்களை எல்லாம்.